அன்பர்களே, நாம் இன்றைக்கி வீடியோ தொகுப்பில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், சகல காரியங்கள்லையும் வெற்றியை தரக்கூடிய ஒரு அற்புதமான சக்தி வாய்ந்த மந்திரத்தை பற்றி தான் இந்த வீடியோ தொகுப்பில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்முடைய kali manthirigam YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பொதுவாக காளிமாமுனி தன்னுடைய மாந்திரிக ஓலைச்சுவடியில் ஒரு விஷயத்தை அடிக்கடி சொல்லியிருப்பாங்க. அதாவது மந்திரமாவது ஒன்றிலே ஏறி 7 வகையாக முற்று பெறுமடா அப்படின்னு சொல்லுவாங்க. இதற்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, எல்லா மந்திரங்களும் ஓம் அப்படின்னு ஆரம்பிக்கும். சரிங்களா? எல்லா மந்திரமும் ஓம் அப்படின்னு ஆரம்பிக்கும். ஓம் அப்படின்னா விநாயகரை குறிக்கக்கூடியது. சரிங்களா? நம்ம எந்த ஒரு விஷயத்தை ஆரம்பித்தாலும் விநாயகரை வணங்கிட்டு தான் ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறது வழக்கம். சரிங்களா? அதனால தான் மந்திரத்துலேயும் பார்த்திங்கன்னா ஓம் அப்படிங்கிறத முன்னாடி நம்ம சொல்கிறோம். இப்போ உதாரணத்துக்கு ஓம் நம சிவாய, ஓம் நமோ நாராயணா, அந்த ஓம்ங்கிறத நம்ம முன்னிறுத்தி சொல்கிறோம். ஓம் அப்படிங்கிறது விநாயகரை குறிக்கக்கூடியது. 7 வகையாக முடிவு பெறும் அப்படின்னா மந்திரங்களுடைய முடிவு. இப்போ நம, நமக, ஸ்வாஹா இப்படி சொல்கிறோம்ல, இது மாதிரி 7 வகையாக இந்த மந்திரம் முடிவு பெறும் அப்படிங்கிறது அர்த்தம் அதுக்கு. அப்போ எந்த ஒரு மந்திரமுமே சரிங்களா, ஓமில் ஆரம்பித்து 7 வகையில் ஏதாவது ஒரு வகையில் அந்த மந்திரம் முடிவு பெறும். சரிங்களா? இது வந்து கண்டிப்பாக எல்லாருமே தெரிஞ்சு வச்சுக்கக்கூடிய விஷயம். அந்த நம்ம ஓமுங்கிறத ஆரம்பித்த பிறகு இடையில என்ன சேர்க்குறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் அந்த மந்திரத்துடைய பலன்கள், நன்மைகள் அமையும். உதாரணத்துக்கு ஓம் ஐயும் கிளியும் ஷவ்வும் அப்படின்னு சொல்லி உங்கள் தெய்வத்துடைய பெயர், நீங்கள் எந்த தெய்வத்தை வேண்டுமானாலும் வணங்குங்க, அந்த தெய்வத்துடைய பெயரை சொல்லி வா வா ஸ்வாஹா இல்லை வா வா நம அப்படின்னு மந்திரம் பிரயோகம் பண்ணீங்க அப்படின்னா இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய சகல விதமான விஷயங்களுமே உங்களுக்கு சித்தியாகும், சகல நன்மைகளும் உங்களுக்கு உண்டாகும், காரிய தடைகள் விலகும், நீங்கள் ஆசைப்பட்ட அனைத்தும் அடைவீங்க. அதே போல் இந்த மந்திரத்தை நீங்கள் தொடர்ந்து உச்சரித்து வர்றீங்க அப்படின்னா ஒரு கட்டத்தில் சித்தியாகும். இப்படி சித்தியானவங்க ஒரு இடத்துல போய் காலடி எடுத்து வச்சாலே அந்த இடத்துல இருக்கக்கூடிய பீடைகள், துஷ்ட சக்திகள்லாம் விலகி ஓடும். அப்படி என்ன மந்திரம் அப்படின்னா வேறு ஒன்றும் கிடையாது. ஓம் ஐயும் கிளியும் ஷவும். இப்போ உங்களுடைய தெய்வம் வந்து காளினா ஓம் ஐயும் கிளியும் சவும் மகா காளி வா வா நம்ம புரியுதுங்களா? இப்போ உங்களுடைய தெய்வம் கருப்பசாமின்னா ஓம் ஐயும் கிளியும் சவ்வும் கருப்பசாமியே வா வா நம இல்லை ஸ்வாஹா, இந்த மாதிரி நீங்கள் மந்திரத்தை தொடர்ந்து ஒரு விளக்கு மட்டும் உங்கள் பூஜை அறையில் ஒரு விளக்கு மட்டும் ஏற்றி வச்சுட்டு சாம்பிராணி தூபம் போட்டு இந்த மந்திரத்தை அதிகாலை நேரத்தில் இல்லை இரவு நேரங்களில் மந்திர தியானம் பண்ண ஆரம்பிச்சிங்க அப்படின்னா இந்த மந்திரத்துக்கெல்லாம் ஈடு இணையே கிடையாது. ஏன்னா நீங்கள் முக்கால்வாசி மந்திரம் இதில் தான் ஆரம்பிக்கும், ஐயும் கிளியும் சவுன்னு. ஏன் அப்படின்னா இது எல்லாமே காரிய சித்தி பீஜங்கள், இதற்கு ஈடு இணையே கிடையாது. நீங்கள் ஏகப்பட்ட மந்திரங்களை பாருங்களே, ஒன்று ஐயும் இருக்கும், இல்லாட்டினா கிளியும் இருக்கும், சவ்வும் இருக்கும், இல்லாட்டினா அது மூணு சேர்ந்து வரும். சேர்ந்து வந்து மற்ற பீஜங்களும் அதுக்கப்புறம் தான் வரும். ஏன்னா இதற்கு ஈடு இணையே கிடையாது இந்த ஐயும் கிளியும் சவ்வுங்கிறதுக்கு. இதிலே உங்களுக்கு சகல காரியங்களும், நீங்கள் எந்த காரியத்தை சொன்னாலும் அது சித்தியாகக்கூடிய சக்தி இந்த பீஜத்திலே உண்டு. ஏன் இந்த பீஜத்தை கந்த சஷ்டி கவசத்தில் கூட இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு இந்த பீஜங்களுக்கு சக்தி உண்டு. சரிங்களா? எல்லாருமே மந்திரங்களை பொதுவாக எந்த மந்திரமாயினும் பொதுவாக எல்லாருமே உச்சரிக்கலாம். மந்திரங்கள் பார்த்திங்க அப்படின்னா மனதுக்கு அமைதியாகவும் உங்களை சுற்றி ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனையும் உண்டு பண்ணும். சரிங்களா? அதாவது தெய்வீக மந்திரங்கள் பார்த்திங்கன்னா உங்கள் மனசுக்கும் அமைதியை கொடுக்கும். நீங்கள் கோயிலுக்கு போனால் மனசு எப்படி அமைதியாக இருக்கோ அதே போல் நீங்கள் மந்திரங்களை மனசை ஒருநிலைப்படுத்தி நீங்கள் உச்சரிக்கும் போது உங்களுடைய மனசும் அமைதியாக இருக்கும். உங்களை சுற்றியும் ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனும் எப்போதுமே நிறைஞ்சு இருக்கும். அதனால தான் மந்திரங்களை ஜபிக்கலாம் அப்படின்னு சொல்கிறது. சரிங்களா? உங்களால் முடிஞ்ச வரைக்கும் மனசை ஒருநிலைப்படுத்தி மந்திரங்களை ஜபிக்கிறது நல்லது. சரிங்களா? அதோடையும் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, எல்லாரும் அந்த மந்திரத்தை ஜெபிப்பாங்க 10 நாளைக்கு, இந்த மந்திரத்தை அப்படி ஜபிக்கவே கூடாது. சரிங்களா? நீங்கள் மாந்திரிகத்தை தொழிலாக பண்ணுறீங்கன்னா ஜபிக்கிறது வேறு. நீங்கள் குடும்பத்தில் இருக்கும்போது ஏதாவது ஒரு மந்திரம், ஒரு மந்திரத்தை செலக்ட் பண்ணுங்கள். ஏதாவது ஒரு மந்திரம், ஒரு தெய்வத்தை நீங்கள் செலக்ட் பண்ணுங்கள். உதாரணத்துக்கு இந்த மந்திரத்தை நீங்கள் செலக்ட் பண்ணலாம். ஓம் ஐயும் கிளியும் ஷாவும் உங்கள் தெய்வத்துடைய பேரை சொல்லி வா வா ஸ்வாஹா. இந்த மந்திரத்தையே நீங்கள் தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் நீங்கள் ஜபிச்சு வரும்போது அதுக்கப்புறம் தான் தெரியும். நிறைய பேர் அந்த கட்டத்துக்கே போகிறதே கிடையாது. மந்திரத்தை ஆரம்பிப்பாங்க, ஒரு 10 நாள் 5 நாள் ஆரம்பிப்பாங்க, அதோடு விட்டுருவாங்க. அவங்களுக்கே போர் ஆயிரும், அதோட விட்டுருவாங்க. அப்படிலாம் நீங்கள் சொல்லும்போது பலனை அனுபவிக்கவே முடியாது. சரிங்களா? கண்டினியூஸாக வர்ற கணக்காக நீங்கள் அது ஒரு வேலையாகவே நான் செஞ்சுக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா அப்போ தான் அதனுடைய பலன்களை நீங்கள் உணர ஆரம்பிப்பீங்க. அதுக்கு ஈடு இணையே இல்லை. ஏதோ ஒரு விஷயம் நமக்கு இருக்குது, அது என்னென்னு தெரியலன்னு அப்போ தான் நீங்கள் யோசிப்பீங்க. ஓ, அப்போ அந்த மந்திரம் சொல்கிறதுல இவ்வளோ நன்மைகள் உண்டா அப்படின்னு.
அதை அனுபவிக்காத வரைக்கும் யாரும் நம்ப மாட்டாங்க. சரிங்களா? இதிலெல்லாம் நம்ம பொய் சொல்லி ஒன்றும் ஆக போகிறது கிடையாது. இந்த மந்திரம் சொன்னால் நன்மைகள் வருங்கிறதுலாம் நான் பொய் சொல்லி ஒன்றும் ஆக போகிறது கிடையாது. சரிங்களா? அனுபவிச்சவங்களுக்கு தெரியும், அவ்வளோதான். அதே போல் நிறைய பேர் குறி சொல்லுவாங்க. அவங்கெல்லாம் இந்த மந்திரத்தை கம்பல்சரி தியானம் பண்ணலாம். ஏன்னா இதில் ஐயுங்கிற பீஜம் வரும்போதே சரஸ்வதியும் இதிலே அடக்கமாயிருவாங்க. சரிங்களா? அப்போ வாக்கு பலிதம் அற்புதமாக இருக்கும். இந்த மந்திரத்தை நீங்கள் சித்தி பண்ணிங்கன்னா வாக்கு பலிதமும் அற்புதமாக இருக்கும். அதாவது சகல சத்ரு நாசம் உண்டாகும், எதிரி தொந்தரவுகள்லாம் இருக்காது, எடுத்த காரியம் செல்வம் அனைத்துமே உங்களுக்கு ஜெயம் உண்டாகும். சரிங்களா? ஐயும் கிளியும் சவுனா அவ்வளவுமே அதுக்குள்ளே வந்துடும். சரிங்களா? அதனால தான் இதை காரிய சித்தி அப்படின்னு சொல்கிறது. பெரும்பாலும் இதை வந்து மிகப்பெரிய தெய்வங்களை வச்செல்லாம் இயக்குவாங்க. இப்போ வாழை பரமேஸ்வரியாக இருக்கட்டும், சிவனாக இருக்கட்டும். இப்போ சிவனுடைய அஷ்டகர்ம மந்திரத்தை ஃபுல்லாமே பார்த்திங்கன்னா ஐயும் கிளியும் கிளியும் சவும் இந்த மாதிரியே ஆரம்பிக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு சக்தி உண்டு இந்த பீஜங்களுக்கு. சரிங்களா? நான் சொல்கிறது வந்து ஒரு கடுகளவு தான். அதை எடுத்துக்கிட்டு நீங்கள் பிரயோகம் பண்ணுறது அது உங்களுடைய விருப்பம். இந்த மந்திரத்தை வந்து குடும்பத்தில் இருக்கவங்க பிரயோகம் பண்ணுங்க. ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் பிரயோகம் பண்ணலாம். இதில் பின் விளைவுகள்லாம் எதுவுமே இல்லை. முழுக்க முழுக்க நன்மை உண்டாகும். அதே போல் குறி சொல்கிறவங்க கம்பல்சரி இதை பிரயோகம் பண்ணி ஆகணும். மாந்திரிகர்களும் இப்போது நீங்கள் உங்களோட தெய்வம் கருப்புசாமினா ஓம் ஐயும் கிளியும் தெய்வம் கருப்பு கிளியும் கருப்புசாமி ஓடோடி வா, இல்லை வா வா நம்ம அப்படின்னு மந்திர ஜபம் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா நீங்கள் கற்பரை வச்சு எந்த விஷயமான காரியங்களை செஞ்சு கொடுத்தாலும் அதில் உங்களுக்கு ஜெயம் உண்டாகும். அற்புதமான மந்திரம். மாந்திரிகர்கள்னு சொல்லிட்டு எல்லாருமே, சரிங்களா, ஜாதகம் பார்க்குறவங்கலேருந்து மாந்திரிகர்லேருந்து எல்லாருமே பிரயோகம் பண்ணக்கூடிய ஒரே மந்திரம். கண்டிப்பாக முயற்சி பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்முடைய kali manthirigam YouTube channel மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.